அனைத்து விவசாயிகளுக்கும் நம் நியூ ஷோரூமா வச்சிருக்கோம் அனைத்து கஸ்டமர்களுக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம வந்து இப்போ ஃபீல்டு ஸ்டார்ட் ஆக போகுது, உளுந்து ஃபீல்டு ஸ்டார்ட் ஆக போகுது. உளுந்து ஃபீல்டு வந்து செட்டிங்ஸ் வந்து சில பேர் வந்து நிறைய பேர் போடுற போடுறதுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணும்போது ஒரு முன்கூட்டியே ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணீங்கன்னா நான் ஆள் அனுப்புறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வேலை வந்து நம்ம service centre இல் வேலை போயிட்டு இருக்கு. அதனால நிறைய வண்டி இங்கே வரதுனால உங்களுக்கு அனுப்புறதுக்கு கஷ்டப்படுவேன். அதனால மேக்ஸிமம் ஒரு ஃபீல்டு இருக்குன்னா ஃபீல்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே எனக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆள் அனுப்பு அனுப்புறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ மேக்ஸிமம் செட்டிங்ஸ் வந்து அவங்க எப்பயுமே சொல்றதுதான், new showroom பொறுத்த அளவுக்கு போல்டோட த்ரெஷரோட அளவு போல்டோட அளவு கரெக்டாக வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு கிளியரன்ஸ் பக்காவாக வரும். உளுந்து ஓட்டும் போகும்போது மெயினாக வந்து கீழே வந்து வால் சல்லடை போட்டுங்க. த்ரீ எம்எம்ல வால் சல்லடை போட்டுங்க, குண்டூசி சல்லடை போடாதீங்க. எதுக்காக குண்டூசி சல்லடை உங்களுக்கு போடாதுன்றனா அதோட போற கிராப் வந்து கிளியரன்ஸ் வரணும்னா வால் சல்லடை மட்டும் தான் கிளியரன்ஸ் வரும். அதனால குண்டூசி சல்லடை போடாதீங்க. போற அந்த பொட்டு எல்லாமே இறங்கணும்னா அந்த வால் சல்லடை தான் இறங்கும். அதனால நீங்க அதில் போடாதீங்க, அதை வால் சல்லடை போட்டு யூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? குண்டூசி சல்லடை யூஸ் பண்ண தேவையில்ல. அடுத்து வந்து பெல்டோட அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பக்காவா பாத்துங்க. ஒரு ஃபீல்டு ஓட்டும் போது வந்து பெல்ட் ஃபுல்லா டைட்லாம் பக்காவா இருக்கணும். அந்த பெல்ட் டைட் மெயினா அந்த மெயின் பெல்ட் டைட்லாம் பக்காவா பாத்துங்க. இந்த கஸ்டமருக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. என்ன இந்த வண்டியில ப்ராப்ளம், எதுக்காக அந்த வண்டியில இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்னா, இதுல வர புள்ளி வந்து ஒன் சைடு வந்து புள்ளி தேஞ்சு போச்சு. இந்த சைடுல இருக்கிற ஒன் புள்ளி ஒரு பக்கம் இருக்கிற அந்த வர ஷாப்ட் வந்து தேஞ்சு போச்சுங்க. அதை ரெடி பண்றதுக்கு வண்டி வந்திருக்கு. ஓகேங்களா? இதை ஏன் இந்த ஷாப்ட் தேயுதுன்னா இதோட அட்ஜஸ்ட்மெண்ட் புள்ளியோட அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டா இருக்கணும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டா இருந்தா மட்டும் அது தேயாது. அதோட பேரிங் அலாங்கி பேரிங் அலாங்கி டைட் பண்ணாத ஓட்டாதீங்க. பேரிங் அலாங்கி லூஸா இருந்ததுன்னா மேக்ஸிமம் பேரிங் அலாங்கி எல்லாத்தையும் டைட் பண்றீங்க. டைட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து பேரிங் அந்த ஷாப்ட் தேயாது. ஓகேங்களா? அடுத்தது பெரிய ப்ராப்ளம் அந்த வண்டியில என்னன்னா, இதுல வந்து ரோலர் வந்து செயின் ஃபுல்லா தேஞ்சு போச்சுங்க. இது செயின் தேஞ்சு போச்சு, கொடி ஏறுது. ஓகேங்களா? இந்த கொடி ஏன் இதுல ஏறுதுன்னு கேட்டீங்கன்னா செயின் டைட் வந்து பக்காவா இருக்கணும். உள்ள ஒரு கீர் இப்ப மாத்திருக்கேன். இந்த கீரை வந்து இந்த கீர் எப்பவுமே ரொம்ப தேயக்கூடாதுங்க. ஓகேங்களா? இந்த கீரு தேயா இருந்தா மட்டும்தான் உங்க கீர் ஒரு பாதி தேய்னா கீரை மாத்திருங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா போயிட்டு கொடி அதுல ஏறிக்கின்னு உள்ள ஃபுல்லா ரோல் ஆகினே இருக்கும், உங்களுக்கு வாங்காது. செயின் கரெக்டான டைட் இருந்தா மட்டும் தான் உங்களுக்கு கரெக்டா ஓடும். இந்த செயின் வந்து டைட்டா வச்சு ஓட்டாததுனால என்னென்ன ப்ராப்ளம் வரும், என்னென்ன இதுல அட்டன் பண்ணணும், என்னென்ன பிரச்சனை வரும்னு பாத்தீங்கன்னா, இந்த செயின் டைட் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் இந்த பேரிங் போகும், இந்த ஷாப்ல பேரிங் போகும். அடுத்து இந்த கீழே மாத்திருங்க பாருங்க. இப்போ நான் புதுசு போட்டிருக்கேன், இது ஃபுல்லா பெண்ட் ஆயிடும், போல்டு வளையும், போல்டு அதோட செயின் டைட்டா பண்ண முடியாது. ஓகேங்களா? மெயின் வந்து செயின் டைட்டா இருந்தா மட்டும்தான் வாங்குற கொடி கரெக்டா வாங்கிட்டு போகும். செயின் லூசா இருந்தனா உள்ள போய் ரோல் ஆயிடுச்சுன்னா இழுக்கிறதே இருக்காது, டைமிங் அதிகமாகும். அள்ளி போட அள்ளி போட ரிட்டர்ன் ரிட்டர்ன்ல இங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இழுத்து போகும். அதை பக்காவா பாத்துங்க. எல்லா கஸ்டமரும் வந்து மெயினா சொல்றது செயினை பக்காவா டைட் பண்ணிங்க, அதை கிரீஸ் வந்து பக்காவா அடிச்சிங்க. அடிச்சுன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராதுங்க. அது நான் மெயினா சொல்லிட்டு இருக்கேன் எல்லாருக்குமே, நிறைய வீடியோ வீடியோலையும் போட்டிருக்கேன். போர்டோட த்ரிஷர் த்ரிஷர்ல வந்து உளுந்துக்கு வந்து மூணு புள்ளி ஆறு மூணு புள்ளி எட்டு அந்த ரேஞ்ச் வச்சுக்கோங்க. மூணு புள்ளி எட்டு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சரிண்ணா மூணு புள்ளி அஞ்சு மூணு புள்ளி நாலு வச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேக்குறாங்க. போல்டோட அளவு கம்மியா வச்சா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணர்ல அல்லர்ல போயிட்டு போல்டோட அளவு கம்மியா இருக்கும் போது கிளறு வேரம் கம்மியாகி அது கீழே ஃபுல்லா படிஞ்சிரும். உளுந்து சக்கை எல்லாம் கீழே படிஞ்சுன்னா அதுல வந்து ஒரு மேக்சிமம் பாருங்க, நீங்க வேணா பாருங்க, ஒரு மூணு இன்ச்சு வச்சு உளுந்து ஓட்டினீங்கன்னா நீங்க ஃபீல்டு ஓட்டிட்டு வீட்டுக்கு போகும்போது அது கீழே வந்து அப்படியே படிஞ்சு போய் செத்து அப்படியே இருக்கும். அதுல ஒரு அஞ்சு கிலோ உளுந்தோ கீழே கூலமோ அப்படியே அதுல படிஞ்சிரும். அது படிக்கிறதுனால என்ன ஆகும்னா நீங்க அள்ளி போட்ட உடனே அங்க தேங்குறது வந்து திரும்பி கொண்டு போகும்போது துப்பாக்கியில வாரி வாரி வீசும். அது உங்களுக்கே தெரியாது. அப்புறம் கஸ்டமர் வந்து வெளியே விவசாயி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெளியே தெரிக்குது, அதனால வந்து வெளியே தெரிக்கிறது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதை மெயினா பாத்துங்க. அதனால வந்து போல்டோட அளவு கரெக்டா வச்சு ஓட்டுங்க, கம்மியா வச்சு ஓட்டணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா மல்லாட்ட ஃபீல்டுலேயே வந்து நான் உளுந்து ஓட்டலாமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. மல்லாட்ட ஃபீல்ட்ல உளுந்து ஓட்டாதீங்க தயவு செஞ்சு. நான் ஏன்னா மல்லாட்ட ஃபீல்டுல இந்த உளுந்து ஓட்டும் போது நான் இந்த சொன்ன ப்ராப்ளம் வரும். இந்த ஆடுபோட்டி கை வந்து நிறைய தடவை சொல்லிருக்கீங்க. இந்த ஆடுபோட்டி கை வந்து உளுந்து ஓட்டும் போது கொஞ்சம் ஏத்திக்கணும், மல்லாட்டை ஓட்டும் போது ஃபுல்லா இறக்கிக்கணும். மல்லாட்டைக்கு நம்மளுக்கு ஏன் நாங்க ஃபுல்லா இறக்க சொல்றோம்னா ஆடு போட்டி போயிட்டு வரணும், நல்லா வாங்கி போய் வந்தா மட்டும் தான் அதுல கூலம் தேங்காம நம்மளுக்கு வெளியில போகும். ஓகேங்களா? இதுல வெளியில போகும். அதனால நம்ம நம்ம உளுந்துன்ற போது ஸ்லோவா சலிக்கணும். இந்த ரைஸ் மில்ல பாத்துருப்பீங்க, இந்த அரிசி சலிக்கிறதுலாம் வந்து ஸ்லோவா ஆடும். அவன் மாதிரி ஆடினாதான் உளுந்தா உளுந்தா இருக்கட்டும், கம்பு கெவரா இருக்கட்டும், சிறுதானியம் எல்லாம் நம்மளுக்கு கம்ப்ளீட்டா அழகா வருங்க. ஓகேங்களா? இல்ல ஸ்லோஸ் பண்ணோம்னா நாலா பக்கமும் ஒரு மேல எதிர ஃப்ரண்ட்ல ஒரு பன்னெண்டு பதினாலு முறை ஏத்திங்க, பேக்ல ஒரு பன்னெண்டு முறை ஏத்திங்க. ஏத்திங்கன்னா உங்களுக்கு ஆடுற ஸ்பீடு பக்காவா இருக்கும். அடுத்தது இந்த ஆடு போட்டிக்கு ஒரு மூல காரணம், மூல ஒரு மூலதனம்னு பாத்தீங்கன்னா இந்த ஆடு போட்டி பெல்ட்டுங்க. இந்த பெல்ட் வந்து கொஞ்சம் லூஸா இருந்து ஓட்டினாலும் ஆடு போட்டி வந்து ஓடுறது மாறிடும். இது வந்து எப்பவுமே வந்து கரெக்டான டைட்டு, ஃபுல் டைட்ல வச்சுக்கோங்க. ஒரு கடப்பாரை கூட வண்டியில எப்பவுமே கம்பல்சரி வச்சுக்கோங்க. லூஸா இருக்குதா கடப்பாரையை போட்டு டைட் பண்ணிங்க. ஓகேங்களா? எப்பவுமே இதை பாருங்க, இந்த டைட் இருக்கணும். இந்த கை வைக்கணும் பாருங்க. எப்பவுமே இந்த டைட் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும். இன்னொன்னு, இப்ப வந்து அடிக்கடி பெல்ட் தேயுது, அடிக்கடி என்னால அவுத்து மாத்த முடியலன்னு சொல்றவங்களுக்கு இதை பாருங்க, உள்ள ஒரு பெல்ட் எக்ஸ்ட்ரா விட்டு லாக் பண்ணி கட்டிக்கங்க. ஓகேங்களா? உள்ள ஒரு பெல்ட் உள்ள லாக் பண்ணி கட்டினீங்கன்னா ஃபீல்டுல போயிட்டு மாத்தி எடுக்க ஒன் ஹவர் டைம் எடுக்கும். இது ஒரு பத்து நிமிஷத்துல வேலையை முடிச்சுட்டு நீங்க வேலையை பார்க்கலாம். எப்பயுமே ஒரு பெல்ட் எக்ஸ்ட்ரா ஒரு பெல்ட் உள்ள வச்சு கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட். அடுத்தது இந்த வழியால துப்பாக்கியில வந்து சில பேர் என்ன பண்றாங்கன்னா வெளியே தெரிக்குதுன்னு சொல்றவங்களுக்கு பட்டையை கேட்டீங்கன்னா வெளியே தெரிக்காது. நாலு பட்டை இருக்கும், நாலு பட்டையில ரெண்டு பட்டையை போட்டுக்கங்க. இல்ல அந்த ஃபீல்டு மட்டும் தான் தெரிக்குது அப்படின்னும் போது நாலு பட்டையும் கேட்டுருங்க. ஓகேங்களா? ஆனா அடுத்த ஃபீல்டு போகும்போது ரெண்டு பட்டையை போட்டுங்க. ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி தாங்க கிராப் போடும். ஓகேங்களா? அல்லர்ல படிஞ்சிருச்சுன்னா வெளியே வரதான் செய்யும். அல்லரை தேங்கக்கூடாது, அல்லர் தேங்காவை போல்டால வைக்கணும். அதெல்லாம் பக்காவா பாத்துங்க. அடுத்தது அடுத்தது வந்து லாஸ்ட் யார் ஸ்பீடு. யார் ஸ்பீடு வந்து கம்பு கேவுரு ஓட்டுறதுக்கு நல்லா தூக்கி வச்சுக்கோங்க. உளுந்து ஓட்டுறதுக்கு ஒரு நார்மலா தூக்கி அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வழியில உளுந்துல வர தூசி மட்டும் தான் வெளியே வரணும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு பக்காவா பார்த்து வச்சுக்கோங்க. உளுந்து வெளியே வர அளவுக்கு பாத்துங்க. அடுத்து ஒண்ணு உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சுக்கிறேன். எள்ளு எள்ளு ஓட்டுற கஸ்டமர் எல்லாம் எனக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா எள்ளு ஓட்டுறதுக்கு நான் செட்டிங் சொல்றேன், எள்ளு ஓட்டிக்கலாம். ஓகேவா? நான் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க எள்ளு ஓட்ட முடியுமா, எள்ளு ஓட்ட முடியுமான்னு. எள்ளு கம்பல்சரி ஓட்டலாம். எள்ளு ஓட்டுறதுக்கு இதே வண்டியில இதே செட்டிங்ஸ்ல உங்களுக்கு சொல்லித்தரேன். எள்ளு ஓட்டும் போது கம்பல்சரி கால் பண்ணுங்க, எள்ளு ஓட்டி பார்த்துடலாம். ஓகேங்களா? நான் ஓட்டிட்டு ஃபீல்டு அட்டன் பண்ணிட்டு கூட உங்களுக்கு நான் வீடியோ அனுப்புறேன். யூடியூப்ல வீடியோ போடுறேன், அதை பண்ணிக்கலாம்.
இப்ப ஒரு நியூ விஸ்வகர்மாவில என்னென்ன ப்ராப்பரா வேலை செஞ்சோம், என்னென்ன பண்ண போறோம் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. நெக்ஸ்ட் நம்ம நியூ விஸ்வகர்மா service centre ல என்னென்ன வேலை நடக்குது, நியூ விஸ்வகர்மா service centre ல என்னென்ன வேலை நான் செஞ்சுட்டு இருக்கோம், நான் உங்களுக்கு விவசாயிகளுக்கு என்னென்ன பெனிஃபிட், அடுத்தது வந்து இப்ப ஸ்பேர் எவ்வளோ, நம்ம கிட்ட எவ்வளவு ஸ்பேர் இருக்கு, உங்களுக்கு என்னென்ன நம்மளால பண்ண முடியும் எல்லாத்தையும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இப்ப ஒரு வீடியோ போட போறேன். அடுத்த வீடியோவை பாருங்க. நன்றி, வணக்கம்.